ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை எபேசியருக்கு எழுதின நிருபம் 2வது அதிகாரம் 13வது வசனம். முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்க, நம்பிக்கை இல்லாதவர்களாய், தேவனுடைய நம்பிக்கை இல்லாதவர்களாய், தேவனுடைய காரியங்களை நம்பாதவர்களாய், அதனால் பின்மாற்றத்திலே கர்த்தரை விட்டு விலகி, கர்த்தரை விட்டு பின்வாங்கி போனவர்களாய் கூட ஒருவேளை இருக்கலாம். கவனிங்க, கவனிங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய நம்பிக்கை இல்லாதால, கர்த்தர் எனக்கு இந்த காரியத்தை செய்யலைங்க, நாங்க ரொம்ப எதிர்பார்த்தோம், கர்த்தர் எங்களுக்கு இந்த காரியத்தையே செய்யல, அதனால நாங்க சபைக்கே போறதில்ல, நாங்க கர்த்தரையே மறந்துட்டோம், வேதம் வாசிக்கிறது இல்ல, ஜெபம் பண்றது இல்ல, எதுவுமே பண்றதில்ல, நாங்க கர்த்தரையே மறந்துட்டோம். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் அவரை மறந்திருந்தாலும், அவரை விட்டு தூரமாய் விலகி போய் ஓடி போயிருந்தாலும், கர்த்தர் ஒரு நாளும் உங்களை விட்டு விலகவில்லை, அவர் உங்களை மறக்கவும் இல்லை. அல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் மறுபடியும் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறார். கவனிங்க, இன்றைக்கு மறுபடியும் கர்த்தரை விட்டு தூரமாய் விலகி, என் குடும்பத்துல இந்த காரியம் நடக்கல, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த காரியம் நடக்கல, என் பிள்ளைகளுடைய படிப்பு விஷயத்துல இந்த காரியத்தை கர்த்தர் செய்யல அப்படின்னு நினைக்கிறீங்களா? அருமையான தேவ பிள்ளைகளே, நம்ம ஒரு காரியத்தை எதிர்பார்த்து கர்த்தர் அதை செய்யலன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் உண்மையாகவே எல்லாவற்றையும் நேர்த்தியும் கிரமமாய் நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இனிமே செய்ய போறதில்லை. நம்முடைய இந்த உலக தோற்றத்துக்கு முன்னமே நமக்கு எல்லாவற்றையும், எல்லா ஆசீர்வாதங்கள், நன்மைகளை அவர் எல்லாவற்றையும் ஏற்கனவே செய்து முடித்து விட்டார். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காரியத்தினாலே கர்த்தரை விட்டு விலகி தூரமாய் நீங்கள் போயிருந்தால், கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு சொல்லுகிற காரியம், முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, முன்னே நீங்கள் தூரமாயிருந்தீர்கள், இன்றைக்கு இந்த காலை வேளையிலே முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள். அல்லேலூயா. அப்போ கவனிங்க, அந்த கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்படின்னா என்ன? மறுபடியும் அவருடைய சமூகத்துக்குள், கிறிஸ்து இயேசுவுக்குள், அவருடைய பிரசன்னத்துக்குள், அவருடைய பரிசுத்த ஆவிக்குள், கிறிஸ்து இயேசுவுக்குள். முன்பு வெளியில இருந்தீங்க, புறம்பா இருந்தீங்க, இன்றைக்கு அவருக்குள், கிறிஸ்து இயேசுவுக்குள். அருமையான தேவ பிள்ளைகளே, அவருக்குள் இன்றைக்கு நீங்கள் வருகிறீர்கள். ஆமென் சொல்லுவோமே. இது நீங்க ஏற்படுத்தினதோ, இது நீங்க எதிர்பார்த்ததோ, நீங்க ஜெபித்ததோ அல்லங்க. ஏன் தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்க இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் இன்றைக்கு வருவதற்கு காரணம் மேலே சொல்லப்பட்டிருக்குது, கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, இது உங்களுடைய கிரியை அல்ல, கிறிஸ்து இயேசுவினாலே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், அந்த கிருபை தான் நீங்கள் தூரமாய் விலகி போன உங்களை மறுபடியுமாய் கிறிஸ்துவின் அண்டை அது உங்களை சேர்த்திருக்கிறது. அல்லேலூயா. அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், அந்த ரத்தத்தினால் உண்டான கிருபை. கிறிஸ்து ஆண்டவரே நான் மறந்துட்டேன், இயேசுவையே மறந்துட்டேங்க, அப்படி எனக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா பேதுருவை பாருங்க, இயேசு எனக்கு யாருன்னே தெரியாது, சத்தியம் பண்ணவும் சபிக்கவும் தொடங்கினான். பேதுரு அந்த இயேசு எனக்கு யாருன்னே தெரியாது அப்படின்னு கூட சொல்லி இருக்கலாம். ஆனா நல்லா கவனிங்க, கர்த்தர் அந்த மனிதன் மேல் வைத்த வார்த்தைகள், வாக்குத்தத்தங்கள் தவறி போகவில்லை. கர்த்தர் அதை மாற்றவில்லை. உன் மேல் என் சபையை கட்டுவேன் என்ற வார்த்தையை கர்த்தர் நிறைவேற்றினார். அருமையான தேவ பிள்ளைகளே, தூரமாயிருந்த அன்றைக்கு அந்த மனிதனை கர்த்தர் சேர்த்தார் என்றால், இன்றைக்கு கிறிஸ்துவின் நாமத்தினாலே முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென் சொல்லுங்க. இன்றைக்கு அவருடைய அன்பு, அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் உண்டான அன்பு, அவருடைய நாமத்தினால் உண்டான அன்பு இன்றைக்கு உங்களை சமீபமாய் அவரிடத்திலே சேர்த்திருக்கிறது. அல்லேலூயா. நீங்கள் அவரை மறந்திருக்கலாம், தூரமா விட்டு விலகி போயிருக்கலாம், ஏன் அவரை நினைத்து கூட பார்க்காம இருந்திருக்கலாம். ஆனால் அவர் உங்களை நினைத்து கொண்டிருக்கிற அவருடைய அன்பு உங்களை மறுபடியுமாய் கர்த்தரிடத்திலே சேர்த்துக்கிறது. ஆமென். நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, கர்த்தரிடத்திலே சமீபமாய் இன்றைக்கு உங்களை கர்த்தரை சேர்த்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த அன்பிலே நிலைத்திருங்கள், கிறிஸ்துவின் அன்பிலே வாழுங்கள், கர்த்தருக்குள் பலப்படுங்கள். நாம் ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். முன்னே தூரமாயிருந்த பிள்ளைகளை இயேசு கிறிஸ்துவுக்குள் இயேசுவின் ரத்தத்தினாலே மறுபடியுமாய் கர்த்தர் நீர் அவர்களை சமீபமாய் வர செய்திருக்கிறீரே. இன்றைக்கு தூரமாய் இருந்த அநேகம் பிள்ளைகளை கர்த்தர் இன்றைக்கு சமீபமாய் கிறிஸ்துவின் அன்பிற்குள்ளாய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் உண்டான அன்பின் நிமித்தமாய் அவர்களை சமீபமாய் கொண்டு வந்திருக்கிறீரே. இன்று முதல் ஒரு புதிய வாழ்வை, ஒரு புதிய பலத்தை, ஒரு புதிய அபிஷேகத்தை, இழந்து போன அபிஷேகத்தை, புதிய அபிஷேகத்தை கர்த்தர் தருவீராக. புதிய பலனை, புதிய கிருபைகளை, புதிய நன்மை, புதிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் இன்றைக்கு பிள்ளைகளுக்கு தருவீராக. கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோடு இருக்கட்டும். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருக்க, கர்த்தருக்குள் பலப்பட, இயேசுக்குள் நிலைத்திருக்க கர்த்தர் உதவி செய்யும். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உண்மையாகவே உங்களை நேசிப்பதன் பலன் இந்த வார்த்தையில் உண்டு. கர்த்தருக்குள் பலப்படுங்கள். தூரமாயிருந்த உங்களை கர்த்தர் இன்றைக்கு அவருடைய அன்பினால், அவருடைய ரத்தத்தினால் சமீபமாய் மாற்றியிருக்கிறார். தொடர்ந்து அந்த அன்பிலே நிலைத்திருங்கள், கர்த்தருக்குள் பலப்படுங்கள், கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். God bless you. Amen.